அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் புதன்கிழமை 2024ஆம் ஆண்டோட வைகாசி விசாகம். தமிழ் கடவுள் முருகக் கடவுள் கலியுக கடவுள் அவதரித்த திருநாள் நாளைய தினம். அதனால் நாளைய தினம் நாம் நிறைய தீப வழிபாடுகள் செய்வோம். அதில் முக்கியமான ஆறுமுக கடவுளுக்கு ஏற்ற 6 தீப வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு அனைவரும் என்னை மன்னிக்க வேண்டும். ஏன்னா இதை ரொம்ப நான் கால தாமதமாக இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வேலைப்பளு ரொம்ப அதிகமாக இருந்தது இன்னைக்கு. அதனால் என்னால் இதை வந்து உங்களுக்கு பகல் பொழுதுலேயே உங்ககிட்ட என்னால் பகிர்ந்துக்க முடியல. அதனால தான் சரி இதை வந்து நேரம் ஆனாலும் பரவாயில்ல நம்ம இதை சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அந்த 6 தீபங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. முதல் தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம். வெற்றியை தரக்கூடிய ஒரு தீபம் வெற்றிலை தீபம். யார் ஒருத்தவங்க நம்பிக்கையோட விடாமுயற்சியோட நிச்சயம் முருகன் நான் கேட்டதை கொடுத்தே தீருவான் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோடு இதை ஏத்துறாங்களோ நிச்சயமாக அவர்களுக்கு அவர்கள் கேட்ட கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும். நம்ம சேனல்ல இந்த வெற்றிலை தீபத்துக்கு உள்ள வரவேற்பு அப்படிங்கிறத பார்த்தா நம்ம வந்து உடம்ப புல்லரிக்க வைக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்குதுங்க. ஆமாம், 10 வருடம் எனக்கு குழந்தையே இல்லை மேடம், நீங்கள் சொன்னதும் நான் வெற்றிலை தீபம் ஏற்றினேன், 4 வாரங்கள் தான் ஏற்றினேன், இப்போ நான் வந்து கன்சீவாக இருக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நினச்ச இடத்துக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்குது, என்னுடைய பையனுக்கு திருமணம் கைகூடி இருக்குது, நாங்கள் வந்து ஒரு இடம் வாங்கிட்டோம், ரொம்ப சிக்கலில் இருந்த இடம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகியிருக்குது, நாங்கள் வீடு கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னு எத்தனை பேர் அவங்களுடைய சந்தோஷங்களை நம்மிடம் பகிர்ந்திருக்கிறாங்க. சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடிய வெற்றிலை, அந்த 6 6 வெற்றிலை மேல் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபம் உங்க வாழ்க்கையில அதிசயத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னா நீங்க அதை நம்பிதாங்க ஆகணும். ஆகவே யாரெல்லாம் வந்து அந்த வெற்றிலை தீபத்தை இன்னும் நான் ஏத்தனதே கிடையாது அப்படிங்கிறவங்க நாளைய தினம் வைகாசி விசாகத்தன்று அந்த தீபத்தை ஏத்துங்க. எந்த வேண்டுதலுக்கு வேணாலும் நீங்க அதை ஏத்தலாங்க, தவறே கிடையாது. இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், மற்ற மதத்தினர் கூட, இஸ்லாமிய சகோதரிகள், கிறிஸ்துவ சகோதரிகள் கூட நான் இதை எங்கள் வீட்டில் ஏற்றலாமா மேடம்னு கேட்டிருக்கிறாங்க. அவங்களும் ஏற்றி அவங்களும் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் நம்ம தமிழ் கடவுளோட தனிச்சிறப்பு. இரண்டாவது தீபம் செங்கல் தீப வழிபாடு. இந்த செங்கல் தீப வழிபாடு அப்படிங்கிற போது வீடு கட்டுவதற்கு குறிப்பாக கட்டட வேலை நின்று போயிருக்குது, அல்லது கட்டட வேலை தொடங்கணும், அல்லது எங்கள் வீட்டில் மேலே ஒரு போர்ஷன் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அது எங்களால் செய்யவே முடியல அப்படிங்கிறவங்க இந்த செங்கல் தீப வழிபாடை நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த செங்கல் தீப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு Thamizharasi Balamurugan செங்கல் தீப வழிபாடு அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே கீழே உங்களுக்கு பதிவு வந்துடும். நீங்கள் அதை பார்த்து அதற்குரிய வேலைகளை நீங்கள் வந்து வழிபாடுகளை ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த கட்டிட வேலை தடைப்பட்டிருக்கிறவங்க செங்கல் தீப வழிபாடு, புதுசாக தான் செங்கல் வாங்கணும், காசு கொடுத்து தான் வாங்கணும். தெரிஞ்சவங்க வீட்டில் அடுக்கி வச்சுருந்தாங்க, இல்லை நாங்கள் வந்து பக்கத்துல இருந்து எடுத்துக்கிட்டோம் ஒரு செங்கல்லை, அதை மாதிரிலாம் நீங்கள் அந்த செங்கலை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் கட்டடம் கட்டுவீங்க இல்லையா, அந்த கட்டடத்தில் இந்த செங்கலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அல்லது அந்த கட்டடத்தில் செய்யக்கூடிய ஹோமத்தில் நீங்கள் இந்த செங்கலை பயன்படுத்திக்கலாம். மூன்றாவது முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாடை தீபம். குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் சஷ்டியில விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அவங்கெல்லாம் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலாடை தீபம். வெள்ளி பாலாடை அல்லது இந்த அலுமினியம் இட்டாலியம்னு சொல்லுவாங்க, அதை மாதிரியான பாலாடையை பயன்படுத்தலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாலாடை பயன்படுத்தக்கூடாது. அதில் நீங்கள் நெய் போட்டு திரி போட்டு முருகனை பார்த்த மாதிரி அந்த தீபத்தை எரிய வைக்கணுங்க. அதை மாதிரி நீங்கள் பண்ணும்போது கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து அந்த பாலாடை தீபத்தை ஏற்றி முருக கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மழலை செல்வத்தை அவர் வாரி வழங்குவார். இதை நீங்கள் செய்யும் போது நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்ன பார்த்தீங்கன்னா கற்கண்டும் ஒரு டம்ளர் காய்ச்சின பாலுங்க. இந்த கற்கண்டையும் இந்த காய்ச்சின பாலையும் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் தரலாம். அப்படி யாரும் இல்லைங்க அப்படின்னா நீங்களே அதை பருகிடலாங்க. ஸோ இதையும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வரலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தீபம் துவரை தீபம். முருகக் கடவுள் அப்படிங்கிறவரே செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி. முருகனும் சரி துர்க்கையம்மனும் சரி செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியான கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. அதனால தான் துவரம்பருப்பை வந்து நம்ம நிறைய தாந்திரிக வழிபாடுகளில் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த துவரை தீபத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நாளைக்கு நீங்கள் இதை வந்து எப்போ வேணாலும் ஏற்றலாம். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல், வழக்கில் இருக்குது ஒரு நிலம், அல்லது சொத்து பிரிக்கிறதுல எனக்கு வர வேண்டிய நிலம் அந்த பங்கு என்கிட்ட இன்னும் வரல, அதில் வந்து நிறைய சிக்கல் வில்லங்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த துவரை தீபத்தை நீங்கள் தொடர்ந்து ஏற்றலாம். அதே மாதிரி சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு, இரத்த சம்பந்தமான நோய்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை வந்து தொழில் ரொம்ப டல்லாக இருக்குது, மந்தமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த துவரை தீபத்தை வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் பயன்படுத்தலாம். மறுநாள் அந்த துவரம் பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வைக்கலாம். ஸோ இதுவும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம் தாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இரண்டே இரண்டு நெய் தீபங்கள். ரொம்ப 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 அற்புதமான பலன்களை தரக்கூடியது. உங்கள் மனதை சுத்தப்படுத்தும், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தப்படுத்தும் இந்த நெய் தீபம். இந்த நெய் தீபம் ஏற்றி வச்சிங்கனாலே அந்த இடத்துல ஒரு விதமான யாகம் செய்த வாசம் வருவதை நீங்கள் உணரலாம்.
கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, பிரிவு இல்லை விவாகரத்து வரை சென்று விட்டார்கள் அப்படின்னா நீங்க அவசியம் இந்த நெய் தீபத்தை கணவனோ அல்லது மனைவியோ ஏத்தலாம். இல்லை அவங்களுக்காக அவர்களுடைய பெற்றோரோ உடன் பிறந்தவர்களோ ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. 2 வெற்றிலை வைத்து 2 வெற்றிலைக்கு மேலே 2 நெய் தீபம் ஏற்றலாம். ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ பிரிவில் இருக்கிறவங்க இதை வந்து 2 நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது மாவிளக்கு தீப வழிபாடு. நீங்கள் என்ன வேண்டுதல் வேணாலும் வேண்டிக்கலாங்க இந்த மாவிளக்கு தீப வழிபாடுக்கு. இது வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. முருகனுக்கு மிகவும் உகந்த சிறப்பான தினங்கள் வரும் இல்லையா? இப்போ ஆடி கிருத்திகை வரும், வைகாசி விசாகம், அப்புறம் சஷ்டி, பெரிய சஷ்டி வரும், கார்த்திகை, அதை மாதிரியான நாட்களில் இந்த தீப வழிபாடை நீங்கள் அவசியம் முருகனுக்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடு. இப்போ நம்ம பார்த்த இந்த 6 தீபங்களை நீங்கள் ஏற்றும் பொழுதும், அது எண்ணெயாக இருந்தாலும் சரி அல்லது நெய் விட்டு நீங்கள் ஏற்றினாலும் சரி, அதில் ஒரு துளி சுக்கு பொடியை நீங்கள் போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் யாருமே தவற விட்டுடாதீங்க. சிறப்பு தீபங்கள் இதை மாதிரி நீங்கள் ஏற்றும் போது ஒரு துளி சுக்கு பொடியை அதில் போடுங்கங்க. எந்த தீபத்தையும் ஒரே நேரத்தில் ஏற்றக்கூடாது. 2 தீபங்களை ஒரே நேரத்தில் ஏற்றக்கூடாது. காலையில் ஒரு தீபம் ஏற்றுனீங்கன்னா மாலை நேரத்தில் இன்னொரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைங்க எனக்கு சிறப்பு தீபம்லாம் ஏற்றுவதற்கு நேரம் கிடையாது அப்படின்னா நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்குல நாளைக்கு ஒரு துளி சுக்கு பொடியை சேர்த்து ஏற்றுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்றும் தேவை. Thank you for வாட்சிங் this video. நன்றி.